இலங்கை காவல் திணைக்களம் விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்த கும்பல் சுற்றி வளைத்து பிடித்த விசேட அதிரடிப்படை. மன்னாரில் பாரிய மோசடிகள் அதிரடி நடவடிக்கைக்கு தயாராகும் அனுர அரசு. மஹிந்தவின் மகன் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. இரண்டு நாடுகளிடம் கப்பங்கோரிய முன்னாள் அமைச்சர்கள் இலங்கைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு. உண்மைகளை அறியாமல் செயற்படும் இளங்குமரன் எம்பி முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. வாகனத்தில் வினோதம் காட்டுவது குறித்து இலங்கை காவல்துறை திணைக்களம் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நண்பர்கள் குழு ஒன்று ஓடும் வாகனத்தின் வெளிமுகப்பில் ஒருவரை ஏற்றி வினோதம் செய்யும் காணொலி ஒன்று அதிகமாக பகிரப்பட்டதை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதே போன்ற ஆபத்தான பொழுதுபோக்கு செயல்கள் உங்கள் உயிருக்கும் மற்றவர்களின் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்று காவல்துறை திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே உயிருக்கு ஆபத்தான நடத்தைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அதே நேரம் போக்குவரத்து பாதுகாப்பு விதிமுறைகளை மீறுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்த இரு சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இருவரை கைது செய்துள்ளனர். கல்முனை விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது 20 வயது மற்றும் 19 வயது மருதமுனை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் வசமிருந்து மொத்தமாக 2460 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் கைதான சந்தேக நபர்கள் உள்ளிட்ட சான்று பொருட்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக கல்முனை தலைமையக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மக்களுக்கு சரியான முறையில் சேவை வழங்காத அரச உத்தியோகத்தர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்னிற்கப் போவதில்லை என ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். எனவே அரச உத்தியோகத்தர்கள் மக்களுடன் அன்பாக நடந்து கொண்டு அவர்களுக்கு உரிய நேரத்தில் சிறப்பான முறையில் சேவையை வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மன்னார் பிரதேச செயலகத்தில் கடந்த 3ஆம் தேதி இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து வெளியிடும் வகையில் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக மக்கள் எங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். அதை சரியான முறையில் முன்னெடுத்து மக்களின் பிரச்சனைகளை விரைவில் தீர்க்க நாம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மன்னாரில் இடம்பெற்ற நில மோசடி, இட மோசடி தொடர்பில் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கின்றோம். சம்பந்தப்பட்டவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். பிரச்சனைகள் என்று பார்க்கும் இடத்தில் கடந்த 15 வருடங்களுக்கு மேற்பட்ட பிரச்சனைகளை ஒரே நாளில் தீர்த்துவிட முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு இதனை எமது அரசாங்கம் தீர்த்து வைக்கும்.
சிங்கள தமிழ் முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருக்கிறார்கள். அதைவிட நாட்டின் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கு மக்களின் ஒத்துழைப்பு எமக்கு தேவை என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். தன்னை அரசியல் சூனிய வேட்டையில் சிக்க வைத்து பொய்யான வழக்கில் சிக்க வைக்கும் முயற்சியில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோசித ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். யோசித ராஜபக்ஷ சிஐடியினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் கூறுகையில், இந்த விவகாரம் 2006 மற்றும் 2007களுக்குள் இருந்தபோது நடந்தது. 2023ஆம் ஆண்டு அந்த காணிக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு சில உதவிகள் வழங்கியதாக நான் கூறினேன். எனக்கு அந்த காணி பற்றி தெரியவில்லை. 2017ஆம் ஆண்டு புதிய அரசாங்கம் இந்த வழக்கு குறித்து விசாரணை நடத்திய போது எனது பெயர் இதில் தொடர்புடையதாக இல்லை. தற்போது இந்த புதிய அரசாங்கம் என்னை அரசியல் லாபங்களுக்காக பொய்யான வழக்கில் சிக்க வைக்க முயற்சிப்பதாக நான் உணர்கிறேன். மேலும் தன்னை வேறு பொய் வழக்குகளில் சிக்க வைக்க முயற்சித்ததாகவும் அந்த வழக்குகளிலிருந்து அவர் விடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியின் போது நாட்டுக்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரியதால் தமது முதலீடுகளை கைவிட்டதாக நாட்டில் உள்ள தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட்டுள்ளனர். இவ்வாறு அவர்கள் கப்பம் கோரியதால் இலங்கைக்கான முதலீடுகளை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர் மியோன் லீ மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன் ஆகியோர் இந்த முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். இங்கு தென்கொரிய தூதுவர் மேலும் கூறுகையில், முத்துராஜவெலையில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு குழாய் மூலம் எரிபொருளை கொண்டு செல்வதற்காக அழைக்கப்பட்ட திறந்த விண்ணப்ப கோரலை தமது நாட்டைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் வென்றதாகவும், ஆனால் தெரியாத காரணத்தினால் திட்டத்தை செயல்படுத்த அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணாம்புக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாகவும் தனியார் வர்த்தக நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டற்கற்களை ஏற்றிச் சென்றதாக பாரவூர்தி ஒன்றை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறித்த இளங்குமரன் காவல்துறையினரிடம் ஒப்படைத்தமை தொடர்பில் கருத்து தெரிவித்த குறித்த வர்த்தக நிறுவனத்தின் உரிமையாளரை மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் குறித்து யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தான் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளதாக அவர் கூறினார். மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் 65 வருட காலமாக கட்டிட பொருள் வியாபாரத்தை நாம் செய்து வருகின்றோம். இவ்வாறான நிலையில் நமது நிறுவனத்துக்கு சொந்தமான வாகனம் சுண்ணாம்பு கற்களை திருகோணமலைக்கு கொண்டு செல்லும் வழியில் சாவகச்சேரியில் இளங்குமரன் வீதியின் குறுக்காக தனது வாகனத்தை நிறுத்தி மறைத்துள்ளார். விபத்தை ஏற்படுத்தும் வகையில் தனது வாகனத்தை தமது வாகனத்துக்கு முன்னால் எமது பிரதான வீதியில் நிறுத்தி சாரதியை மிரட்டி வாகன திறப்பை வாங்கியமை சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடு.
1992ஆம் ஆண்டு 33ஆம் இலக்க சட்டத்தின் 28 பிரிவுகளின் பிரகாரம் எமது வாகனம் சுண்ணாம்பு கற்களை எடுத்துச் சென்றது. முதலாம் பிரிவானது கனிய வளங்களை அகழ்வதற்கான அனுமதி, எடுத்துச் செல்வதற்கான வழி, அனுமதி பத்திரம் என்பவற்றை பற்றி கூறுகிறது. அதன் பிரகாரமே கல் ஆலைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது என்றார். இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் நாட்டின் பல பாகங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் அறிவித்தது. சபரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படுகின்ற அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் மேல் சபரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.